இனிமே யாராவது Modi யை பார்த்து, BJP யை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து pahalgam தாக்குதலுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு என்ன வகையான முனைப்பை காட்டுனீங்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா இனி அந்த கேள்விகளுக்கெல்லாம் இடம் கிடையாது. எல்லா வகையான தடுப்பு தடை நடவடிக்கைகள் முழுக்க Modi செஞ்சு முடிச்சிட்டாரு. வெற்றி பெற்றாரா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல வெற்றியோ தோல்வி ரெண்டாவதா இருக்கட்டும், என்னென்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு பார்க்கணும்ல. ஒரு ரெண்டே ரெண்டு நடவடிக்கை பார்த்தா போதும். Modi யோட திறமையும் அமித்ஷாவோட வீரியமும் தேசபக்தும் etcetera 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 உங்களுக்கெல்லாம் புரியும். பாகிஸ்தானை சேர்ந்த பாவத் கான் அப்படிங்கிற ஒரு நடிகர் ஹீரோவா நடிச்ச அபீர் குலால் அப்படிங்கிற ஒரு திரைப்படங்க. அந்த திரைப்படத்துக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதிப்போம் அப்படின்னாங்க, இப்ப தடை விதிச்சாச்சு. இப்போ இந்த பாகிஸ்தான் நடிகர் இருக்கிறல்ல, பாவாத் கான் நடிச்ச ஹபீர் குலால் திரைப்படத்தை தடை செய்ததின் மூலமாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கதி கலங்கி போய்விட்டார்கள். பாகிஸ்தான் பொருளாதாரம் சரிந்து விட்டது. பாகிஸ்தான் மக்கள் குமுறுகிறார்கள். பாகிஸ்தான் இந்தியா கிட்ட மண்டியிட்டு விட்டது. ஒரு திரைப்படம், அது பாகிஸ்தான் ஒரு நடிகர் நடிக்கிறான், நம்ம நடிகரா பாக்குறோம். நம்ம திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த நடிகர் பயங்கரவாதியாக இந்த மக்களுக்கு எதிரானவராக இருந்தா அவர் நடித்த படம் மட்டும் இல்லை, அவர் பயன்படுத்துற எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி அரசோட கட்டுப்பாடு கொண்டு வந்து அவரை கைது பண்ணி தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி உண்மைகளை வெளிவர வைக்கலாம். தப்பு கிடையாது. ஏன்னா நீ நடிகரின் பேர்ல வச்சுக்கிட்டு இந்த தேசத்துக்கு எங்க நாட்டுல வந்து நடிச்சுட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு எங்க நாட்டுக்கு துரோகம் பண்றியா அப்படின்னு நீங்க பண்ணலாம். பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாங்க, அவர் நடிச்ச திரைப்படத்தை மேல தடை போடுறாங்களாமா. சரி, அந்த திரைப்படத்தோட ப்ரொடியூசர் யாருப்பா, தயாரிப்பாளர், காசு துட்டு செலவு பண்ணி அந்த படத்தை தயாரிச்சார்ல, அவரோட நிலைமை என்ன ஆகுது? ஏன்னா தடை போடுறீங்க சரி, நடிகர் இந்திய நடிகனா இருந்து தயாரிப்பாளர் அந்த ப்ரொடியூசர் வந்து பாகிஸ்தான் நாட்டுக்காரன் சேர்ந்தவனா இருந்தா எப்படியும் நடிகருக்கு சம்பளம் வந்திருக்கும், அட்வான்ஸுங்கிற பேர்ல ஒண்ணு வாங்கியிருப்பான். அப்ப எப்படி பார்த்தாலும் சேஃப் தானே, ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் தப்பிச்சிருப்பாங்க. யார் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டிருப்பார். முதல்ல அதுவே நம்ம வரவேற்க முடியாது. குறைஞ்சபட்சம் அதையாவது இவங்க செஞ்சிருக்கலாம். அப்படி ஒரு காரணம் இருந்தா தயாரிப்பாளர் இங்க இருந்துக்கவன், அங்க வேலை செஞ்ச தொழில்நுட்ப கலைஞர்கள் முழுக்க இங்க இருக்கிறவன், பாகிஸ்தான் அவர் நடிச்ச இது படத்தை நாங்க திரையிட விடமாட்டோம், என்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கை, ஏய் புல்லரிக்கிறியா, என்னத்த சொல்றது? யோ, சங்கி அப்படிங்கிறது ஒரு மாட்டு மூளை எப்படி வேலை செய்யுங்கிறது ச்சே நம்ம பார்த்ததே கிடையாது. இப்படிதான் வேலை செய்யுமா? இவ்வளவு கேடு கெடுத்தனமா, இவ்வளவு கேப் மாதிரித்தனமா?
இன்னொரு அற்புதமான விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவே தலை குனிய வேண்டிய ஒரு தருணமாக அதை நான் பார்க்கிறேன். ஏன்னா பெங்களூர்ல நடக்கக்கூடிய நிரஜ் சோப்ரா கிளாசிக் ஈட்டி எறிதல் போட்டியில பங்கேற்கிறதுக்காக பாகிஸ்தான் வீரர் அமிஸ் நதிமுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. யார் கொடுத்திருக்கிறாங்க? நிரஜ் சோப்ரா தான் கொடுத்திருக்கிறார். யார் அந்த நிரஜ் சோப்ரா அப்படின்னா, இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுத்த ஒரு நபர். ஒலிம்பிக்ல இப்ப நடந்த ஒலிம்பிக்ல பாகிஸ்தான் ஈட்டி வீரக்கூடிய அந்த போட்டியில வெள்ளி வாங்கின நிரஜ் சோப்ரா தங்கம் வாங்கின பாகிஸ்தான் வீரருக்கு ஈட்டி கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறார். நீ நாடு எது வந்துட்டு போ, நீ எனக்கு பகை நாடோ என்ன நட்பு நாடோ பிரச்சனை இல்லை, நீ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க தொடர்பு இதுதான். உனக்கு நான் ஒரு உதவி பண்றேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு பணி செய்யலாம். அந்த வீரரை சொல்லியிருக்காருப்பா, அர்ஷித் நதிமே பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, நான் கஷ்டப்பட்ட காலத்துல எனக்கு ஈட்டி வாங்கி கொடுத்து உதவி பண்ணதே நிரஜ் சோப்ரா தான் அப்படின்னு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு வந்து நடத்தக்கூடாது, அவ வந்து நதிமெல்லாம் அங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிரஜ் சோப்ராவை சங்கிகள் என்ன பண்ணிட்டாங்க, தேச துரோகி, தீவிரவாத கைக்கூலி, பாகிஸ்தான் உளவாளி அப்படின்னு. இப்ப இல்ல, அந்த ஒலிம்பிக்கும் போது ரெண்டு பேரும் இந்த ஒரே கொடியில வந்து நின்றாங்கல்ல, அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப பெங்களூர்ல இப்படி ஒரு விஷயம் நடக்குது, உடனே சங்கிகள் எல்லாம் வரிசையா வந்துகிட்டு நிரஜ் சோப்ராவை பயங்கரமா கேள்வி கேட்டு கொன்னுட்டு இருக்கிறாங்க. ஏதோ சமூக வலைதளங்கள்ல கேட்கறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அரசியல் மேல்மட்ட இடத்துல இருந்து அதிகமான அழுத்தம், ப்ரெஷர் வந்து அது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை தாங்க முடியாத நிரஜ் சோப்ரா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, மனசுல இருக்கிறத வெளியே கொட்டிட்டார். என்ன சொன்னாரு அப்படின்னா, இது ஒரு விளையாட்டு வீரராக சக வீரருக்கு கொடுத்த அழைப்பு. இத்தனை ஆண்டுகளாக என்னோட நாட்டின் கொடிய பெருமையா சுமந்துக்கிட்டு விளையாடி இருக்கிறேன். இன்னைக்கு எனது தேச பற்றிய வந்து கேள்வி எழுப்புவது மிக கடுமையான வலியை வந்து எனக்கு தருது. நாங்க சாதாரண மனிதர்கள், எங்களை தயவு செய்து வேறு மாதிரி சித்தரிக்கிறார்கள். யார் சொல்றா? இந்தியாவுக்கு ஒரு மெடலுமே இல்லாத சூழல்ல நீரஜ் சோப்ரா வாங்கி கொடுத்த அந்த மெடல் இருக்குல்ல, அதன் மூலமாக நாங்களாம் இந்தியர்கள் இந்தியர்கள் சொல்ற ஸ்டேட்டஸ் போட்டீங்களே, மற்ற எல்லா நாடுகளும் நூத்துக்கணக்கான மெடல் வாங்கிக்கிட்டு 10 மெடல் பாத்ரூம் மூலியம், 10 மெடல் கிச்சன் அடியிலையும் ஒளிச்சு வச்சுட்டு உட்காந்து, ஏன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லை அவங்ககிட்ட. இப்ப 140 கோடி மக்கள் தொகை இருக்கிறான் ஒரு மெடல் வாங்குறதுக்கு. ஆனா செலவு எவ்வளோனா பல நூறு கோடி ரூபாய் அதுக்கான செலவு. அது டெண்டர் விட்டு எடுத்துக்கிறது, பணத்தை மாதிரி இவங்க சுருட்டிடுறது, தரமற்ற வீரர்கள்லாம் அமுச்சு விட்டு போறவனால யாரா போறான்? அவாக்களா போறான். என்ன ஒரு அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா, ஒலிம்பிக்ல போய் கலந்துக்கிட்டா ஒரு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஒலிம்பிக் மெடல் ஜெயிக்கிறது இவங்களோட நோக்கம் இல்லை. அந்த போட்டியில கலந்துக்கிறது மூலமாக நம்மளுக்கு ஒரு மெடல், நம்மளுக்கு ஒரு அவார்டு, ரிவார்டும், நல்ல ஒரு பணம், நல்ல சொகுசான வாழ்க்கை, நல்ல ஒரு புகழ், இவ்வளவுதான் இவங்களோட நோக்கம். இந்தியாவுக்காக மெடல் வாங்கி கொடுத்துருக்கான், இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு விளையாட்டு வீரனை வீரனா மட்டும் பாருங்க. ஒருபோதும் அவனை சாதியாக, மதமாக, இன்னொரு நாட்டுக்காரனாக நம்ம பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கு முழுமையாக எதிராக இருக்கக்கூடிய ஒரு நாடு எதிரானா இலங்கை. இந்த IPL போட்டி நடந்துட்டு இருக்குது. இலங்கையில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வீரர்கள் IPL வந்து விளையாடிட்டு இருக்கிறான். இப்ப பாகிஸ்தான் வீரர்கள் வந்து விளையாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிறது அரசு முடிவு பண்ணணும், அது பிரச்சனை இல்லை. ஆனா என்ன பண்றாங்கன்னா, பாகிஸ்தான் வீரர்களை நம்ம தள்ளி வைக்கிறது மூலமாக பழி தீர்த்துக்கிட்டாங்களாமா, பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டாங்களாமா. எவனா ஒருத்தன் நடிச்ச படம் வந்து வெளியே வருது, அது மேல ஒரு தடையை போடுறது. இரண்டு விளையாட்டு வீரர்கள் ஒரு நட்பு ரீதியாக, இன்னொன்னு சொல்ல போனா இந்த அழைப்புங்கிறது அந்த அர்ஷத் நதிமுக கொடுத்த அழைப்புன்றது இந்த pahalgam தாக்குதல் நடந்த பின்னாடி கொடுக்கல. neeraj sopra வந்து அதுக்கு முன்னாடியே, தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி அழைப்பு கொடுத்தாச்சு. அப்ப அந்த அழைப்பு கொடுத்தா ஒரு விளையாட்டு வீரனா இங்க வர்றது அவரோட கடமை. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் வரமாட்டாரு, வர விட மாட்டாங்க. ஏன்னா எந்த போக்குவரத்துமே இருக்காது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க துரத்தி விட்டுருக்காங்க. இதை அறுவை சிகிச்சை பண்ணுவோம் அந்த குழந்தைகளை என்ன துடிக்க துடிக்க செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவசர அவசரமா அவங்க நாட்டுக்கு துரத்தி விட்டு இருக்கிறாங்க. எல்லா மாநில அரசுகளும், தமிழ்நாடு அரசு உட்பட எல்லா மாநில அரசுகளும் மோடிக்கு சொம்படிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் எத்தனை பேர் இருக்கிறான், கணக்கு எடுக்கிறான், எல்லாத்தையும் துரத்தி விட்டு இருக்கிறாங்க. கேரளால ஒருத்தன் இருக்கிறான். கேரளால பாருங்க, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலம் தான். அப்போ இந்த மாநில இந்த அதிகாரம் முழுக்க யாரு கட்டுப்பாட்டு வச்சிருக்கிறாங்கன்னா முழுசா Modi கட்டுப்பாட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து பாதுகாப்புக்காக அது இவங்க இருந்தாங்கன்னா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, அல்லது இவங்க இருக்கிறதுனால இந்திய மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னா அவங்க நாடு கடத்துறதோ அவங்க கொண்டு போய் விட்டு வர்றதோ அது பிரச்சனை இல்லை. அந்த குழந்தை ஒரு 12 வயசு குழந்தை, வேலூர்ல சேம்சி மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைய அவசர அவசரமா அந்த பெத்தவங்களோட அமுச்சு விடுறாங்க. இன்னும் சிகிச்சை முடியல, சிகிச்சையே முடியல, முடியறதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா துரத்தி விடுறாங்க. இதெல்லாம் மனிதாபமற்ற செயல். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்கும்? எவ்வளவு பேர் சாதனை பண்ணி இருக்கிறாங்க. சாதனை பண்ணவங்க இதெல்லாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சாதனை? திரைப்படத்துக்கு தடை, விளையாட்டு வீரர்கள் சந்திப்பதற்கு தடை, பாகிஸ்தானியர்கள் இங்க சிகிச்சை எடுப்பதற்கு தடை. அப்பா என்ன மாதிரி தடை! இந்த மாதிரி தடையெல்லாம் ஒப்புறான எவனுமே போட முடியாது. அவ்வளவு அற்புதமான சர்வாதிகாரியை விட கொடுமையான கேவலமான நயவஞ்சகமான கேப்மாரித்தனமான தடை. என்ன தடை இது? ஒரு திரைப்படத்து மேல தடை போட்டா நாடு பாதுகாப்பாயிடுமா? ஒரு விளையாட்டு வீரன் இன்னொரு விளையாட்டு வீரனை சந்திச்சுட்டா நாடு பாதுகாப்பாயிடுமா? அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தது அர்த்தமாயிடுமா?
இதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிகிச்சை பெறக்கூடிய ஒரு பிள்ளையை அமெரிக்காவில் துரத்தி விட்டாங்கன்னா இந்த நாடு சும்மா இருக்குமா? சும்மா தான் இருக்கும். ஏன்னா ட்ரம்ப் வந்து கையில விலங்க மாட்டி ஏறப்பனால திருடர்களை போல கொலைகாரர்கள் போல கொண்டு இறக்கி விட்டாம்ல. அப்பெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்த்தா இருந்தது. ஏன்னா நானே ஒரு தப்பான கணிப்பு தானே. அப்படியெல்லாம் ஒரு மனிதாபிமானத்தோட சொந்த மக்களையே வேடிக்கை பார்த்த ஒரு அரசு இன்னொரு நாட்டுக்காரனை எப்படி பார்க்கும்? உண்மையாவே pahalgam தாக்குதலுக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, ராணுவ தளவாடங்களை கொண்டு போய் அந்த எல்லை பக்கத்து நிறுத்துறது, ஒவ்வொரு தாக்குதல் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையா போர் நடத்தி அதை அடக்க ஒடுக்கதான் பாகிஸ்தான் சொல்லிட்டு இருக்குது, சர்வதேச விசாரணை நடத்துங்க, முழு ஒத்துழைப்பை நாங்க தரோம் அப்படின்னு. அதை நோக்கி தான் இந்தியாவை நகரணும்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப என்னடா பாகிஸ்தான் குரலை நீ ஒழிக்கிறியா அப்படின்னா அந்த வார்த்தையை எடுத்துக்க. சர்வதேச விசாரணை ஒரு தங்கு தடை இல்லாம சமரசமே இல்லாம நீங்க நடத்துங்க. அதுல குற்றவாளி பாகிஸ்தான் அப்படின்னா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனோட கடமை. ஏன்னா செத்தது என் நாட்டு மக்கள். அப்போ இத எப்படி அணுகணும் அப்படின்னா, போரின் மூலமாக இந்த மாதிரி கேப் மாதிரித்தனமான கேடுகட்ட கேவலமான தடையின் மூலமாகலாம் செய்ய முடியாது. சர்வதேச விசாரணையின் மூலமாகத்தான் செய்ய முடியும். அதை விட்டுவிட்டு நான் சண்டை போடுவேன் அது ஓடுவேன்னா உடையிறது உன் மண்டையில போய் இந்திய பொருளாதாரம், இந்திய மக்களோட எல்லா வாழ்வியலும் அழிஞ்சு போகும். அதுதான் அச்சமா இருக்கு. ஏற்கனவே பொருளாதாரம்ன்றது மசுரை பிடிங்கிக்கிட்டு அதுல பாதாளத்துல இருக்கு. இல்ல சண்டை போடுவானா மசுரை போடுவானா அங்க போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா யார் அதுல பலியாகிறது? தடையை போடுவேன், மசுரை போடுவேன்.